கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது சங்கீத புஸ்தகம், அதில் தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினைந்து. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனம் பண்ணுவேன். இன்றைய தினம் தேவன் நம்மளை குறித்து வைத்திருக்கிற திட்டத்தை இதில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். நம்மளை கனப்படுத்துவதுதான் தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம். அதுதான் சொல்றாரு, அவனை நான் கனப்படுத்துவேன். இன்றைய தினம் இதை தே கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் தேவனால் கனப்படுத்தப்பட போகிறீர்கள், உலக மனிதர்களால் அல்ல. உலக மனிதர்களால் கனப்படுத்துவோம், அது தேவனால் வந்த ஒரு காரியமாக இருக்கும். அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது நான் என்னோட சுய சம்பாத்தியத்தால் நான் சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்லாதபடிக்கு தேவன் எனக்கு அதற்கான வழிவாசல் திறந்து கொடுத்தார் என்பதை நம்ம அறிக்கையிட வேண்டும். இதுல பாருங்க, ஒரு நான்கு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான். நிறைய நேரத்துல நம்ம எப்ப தேவனை நோக்கி கூப்பிடுறோம்? நம்ம சந்தோஷமா இருக்கும்போது, சமாதானமா இருக்கும்போது, நிறைய காசு பணத்தோட இருக்கும்போது, நோய் நொடி இல்லாமல் இருக்கும்போது நம்ம தேவனை நோக்கி கூப்பிடுகிறோமான்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஆனா அந்த நேரத்துலையும் நம்ம தேவனை நோக்கி பார்ப்பதற்காக, கூப்பிடுவதற்காக தான் நம்மளோட அழைப்பு, படைப்பின் நோக்கமே தான். ஆனாலும் இதுல என்ன சொல்றாரு பாருங்க, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான். அது வந்து இந்த சுச்சுவேஷன் அந்த சுச்சுவேஷன், இந்த நேரத்துல அந்த நேரத்துலன்னு சங்கீதக்காரர் சொல்லவில்லை. இது மோசே சங்கீதம்பாங்க. ஆனா நம்ம தேவனை நோக்கி கூப்பிடுவதற்காக நம்ம அழைக்கப்படுகிறோம். அப்ப தேவன் என்ன சொல்றாரு? அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான். அப்ப நம்ம கூப்பிட்ட கூப்பிடணும் முதல் தேவனை முழு மனதுடன் முழு ஆத்மாவுடன் தேவனை நோக்கி நம்ம கூப்பிட வேண்டும். ஆண்டவரே என்னை விடுவி ஆண்டவரே, என்னை பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் ஆண்டவரே, நான் அந்த சிக்கல்ல இருக்கேனே, எனக்கு இந்த கஷ்டங்கள் இருக்கேன்னு நம்ம தேவனை நோக்கி கூப்பிடும் போது அடுத்து தேவன் என்ன செய்வார்ன்றத அடுத்த காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளுவேன், அருளி செய்வேன். அப்ப நம்ம கூப்பிட்ட உடனே தேவன் அந்த நம்ம கூப்பிடுற சத்தத்துக்கு செவி சாய்த்து, சரி நாளை பார்த்துக்குவோம், அடுத்த வாரம் பார்த்துக்குவோம், எனக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்ற தேவன் கிடையாது. இப்போ ஆஃபீஸுக்கு ஒரு வேலையா போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க பேப்பர் வாங்கி வச்சுக்கிட்டு சரி சார் போயிட்டு அடுத்த வாரம் வாங்க அப்படிம்பாங்க. அந்த காரியம் தேவன்கிட்ட கிடையாது. நீங்க கூப்பிட்ட உடனடியாக மறு உத்தரவு அருளுகிற தேவன். நீ எந்த சூழ்நிலையில இருந்தாலும் பரவாயில்ல, எந்த கஷ்டத்துல இருந்தாலும் பரவாயில்ல, என்ன போராட்டத்துல இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க தேவனை நோக்கி முழு மனதுடன் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது தேவன் என்ன சொல்றாரு பாருங்க, நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்து, அது மட்டும் கிடையாது, அருளி செய்வேன் என்று சொன்ன தேவன் அதோடு மட்டும் கிடையாது, ஆபத்திலே நானே அவனோடு இருந்து. அப்ப நம்ம ஆபத்து நேரத்திலேயாச்சும் தேவனை நோக்கி கூப்பிடுகிறோமா? சந்தோஷமான நேரத்துல தான் தேவனை விட்டுறோம், நம்ம மறந்துடுறோம். ஆனா ஒரு அடி விழுந்தோன்னே, ஒரு பிரச்சனை ஆனோடனே அப்பயாச்சும் தேவனை நோக்கி கூப்பிடுவதற்காக தேவன் அழைக்கிறார். இஸ்ரவேல் மக்கள் முழுக்க முழுக்க அதுதான் செஞ்சாங்க. தேவன் அவர்களை வந்து பார்வோன் அந்த எகிப்திலிருந்து அடிமையா நானூறு வருஷம் அடிமையா இருந்த உங்களை இருந்து அடிமை தளத்திலிருந்து அவர்களை விடுதலையாக்கி அவங்க சொந்த தேசமாகிய கானான் தேசத்துக்கு கொண்டு போனாங்க. போற வழியிலேயே தேவனுடைய அடையாள அற்புதங்களை கண்ணார பார்த்த மக்கள் அடிக்கடி தேவனை விட்டு விலகி வந்தாங்க. அதே மாதிரி கானான் தேசத்தை சுதந்திரத்திற்கு பின்னும் அவங்க பார்த்தீங்கன்னா உண்மையிலே தேவனை நோக்கி கூப்பிட்டாங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியான காரியம்தான். ஆபத்து வரும்போது உடனே தேவனை நோக்கி கூப்பிடுவாங்க. ஆண்டவரே எனக்கு ஒன்றும் செய்ய முடியலையே, ஒன்றும் செய்ய முடியலையே அப்படிம்பாங்க. உடனே தேவன் மறு உத்தரவு அருள்வார், உடனே மனது இறங்குவார். இதுதான் தேவனுடைய ஒரு உண்மையான மனது. தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குவது போல அதே போலதான் தேவன் நமக்கு இறங்குகிறார். நம்ம தேவனுடைய பிள்ளைகள், தேவன் நமக்கு தகப்பன், அதை நம்ம உணர வேண்டும். ஆபத்திலே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஆபத்திலிருந்து நம்மளை தப்புவித்து நம்மளை உயர்த்தி மகிமைப்படுத்த வல்ல தேவன். ஆபத்துல இருந்து நம்ம தப்புவித்து சரிப்பா போப்பா உன்னை காப்பாத்திட்டேன், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, உன் வழியில போ அப்படின்னு தேவன் சொல்ல மாட்டாரு. ஆபத்திலே நான் ஒரு நம்மளோட இருந்து நம்மளை பாதுகாத்து நம்மளை அரவணைத்து நம்மளை தப்புவிக்க வைத்து அவர் நமக்கு வைத்திருக்கிற பாதையில கொண்டு வந்து நிறுத்தி நம்மளை கனப்படுத்த ஆசைப்படுகிற தேவன். தேவனோட திட்டம் எப்படி இருக்கு பாருங்களேங்க. அப்ப நம்ம நம்ம தேவனை நோக்கி கூப்பிடுகிறோமா? அட்லீஸ்ட் ஒரு ஆபத்து நேரத்தில் தேவனை நோக்கி கூப்பிடுகிறோமா? நம்ம நாமே ஆராய்ந்து பார்ப்பதற்காக கர்த்தர் அழைக்கிறார். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமான அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தாவே, ஆபத்திலே உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது நீர் எங்களுக்கு செவி கொடுத்து எங்களை தப்புவித்து எங்களை கனப்படுத்துவேன் என்று சொன்ன மகா கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. எஸ் தகப்பனே, நான் உங்களை நோக்கி கூப்பிடும் பொழுது நீர் எங்களுக்கு பதில் தருவீர் என்றதற்காக நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. இந்த சத்தியத்தை உணர்ந்து கொண்டு அதிலே நிலைத்திருக்கக்கூடிய மனதை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. உம்மை விட்டு விட்டு விலகாதபடி எங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோமாப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோமாப்பா. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆபத்திலே அவர்களை தப்புவித்து அவர்களை கனப்படுத்தி உயர்த்துவேன் என்று சொன்ன மகா கிருபையான வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோமாப்பா. இயேசுவின் மூலமாக கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.